அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். ஜஸல்லாஹு சய்யிதனா வ நபியினா வ மௌலானா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. வரதீனா பில்லாஹி ரப்ப வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அம்மா பஅத். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்தஹிதுல் காஃபிரீன அவ்லியா மின் தூனில் முஃமினீன் அதுரீதுன அன் தஜ்அலு லில்லாஹி அலைக்கும் சுல்தானம் முபீனா. இன்னல் முனாஃபிகீன ஃபித் தர்கில் அஸ்ஃபல் மினன் நார் வலன் தஜித் லஹும் நசீரா. வகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் மா மின் வலதின் யூலது இல்லா ஃபித்ரத்தில் இஸ்லாம் யுஹவ்விதையா நஸ்ரானியா மஜூசிய அவு கமாக்கால். சர்வ புகழும் சக்தி வாய்ந்த தனித்தோனாகிய இணை துணையில்லா முழு உலகிலும் பல்வேறான கோடி மக்களை படைத்து ஒருவருக்கொருவர் ஈடு இணையில்லாமல் ஒருவர் அடையாளத்தை ஒருவருக்கு தராமல் அவன் நாடியபடி அனைத்தையுமே வெவ்வேறாக படைத்து அவனுக்கு அடிபணிய வைத்த ஹக்குல் ஆலமீன் ரப்புல் இஸ்ஸாவிற்கே அனைத்து புகழும். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, லாக் லாக் சுக்கூர். அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். சர்வ சலவாத்தும் சாந்தியும் சையதுல் காயினாத் அஹமது அல் முர்த்தலா முஹம்மது அல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஅலிஹி வஸல்லம் அவர்களுக்கும் அன்னாரின் பரிசுத்த குடும்பத்தை பின்பற்றிய உத்தம சத்திய சகாக்கள் கிளையார்கள் நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள் சுலஹாக்கள் சாலிஹீன்கள் நல்லவர்கள் நம்முடைய பெற்றோர்கள் மனைவி மக்கள் உற்றார் உறவினர் பேரம்பேத்தி கியாம நொடிநாள் வரை அல்லாஹ் நம்முடைய வாரிசுகளை தீனிலே ஸ்தலப்படுத்தி சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு மாநபியின் வாக்குகளை சேகரித்து அதன் அடிப்படையிலே அமல் செய்கின்ற உத்தம திருக்கூட்டங்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அருள்பாலிக்க போதுமானவன். ஹஸ்பி அல்லாஹ் நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர்.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஹஸ்பி அல்லாஹ் நேமல் மௌலா வ நிஅமன் நசீர் என்பதை ஒரு நாளைக்கு நானூற்றி நாற்பத்தி நாலு முறை ஓதினால் அனைத்தும் நமக்கு சித்தியாகும். அல்லாஹ் அறியாத புறத்தில் மின் ஹைசுலா யஹ்தசீப் நமக்கு மூன்று நசீபை கொடுக்கிறான். ஒரு நசீப் வாழ்க்கையில், ஒரு நசீப் மரணத்தில், ஒரு நசீப் ஆகிரத்தில். இந்த மூன்று முத்தானவை அல்லவா? நாம் கேட்டு அதை வெகு வெகு அஜாக்கிரதையாக விட்டு நாம் செல்கின்றோம். ஒரு பிரமாண்டமான திமிகலம் கடற்கரையில் இருக்கு, நாம மாத்திரம்தான் இருக்கோம்னு சொன்னால் அதை பார்க்க நமக்கு எப்படி இருக்கும்? அல்லது இருவர் நம்மை சுட்டு தள்ளுவதற்காக ஒரு மறைமுகமான இடத்துல கொண்டு போய் இரண்டு பொட்டிலும் இரண்டு துப்பாக்கிகளை வைத்து இன்னும் ஒரு மூணு மினிட்டில் சுடப்போறேன்னு சொன்னால் நமக்கு எப்படி இருக்கும்? அல்லது அழகான உணவில் நச்சூட்டப்பட்டு இதை தின்னு நீ தின்னவனை சாவே, நாங்கள் சாவாமல் உன்னை விடமாட்டேன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? சுருக்கமாக இதுதான் உலக வாழ்வு. இந்த உலக வாழ்வு சிறார்கள் விளையாடுவதை நீங்கள் பார்த்திருப்பீங்க. ஒரு பந்தை போன்று உருண்டை, இவன் பாலை எத்தனாண்டா அவங்காலுக்கு போவோம், அவன் எத்தனா இவங்காலுக்கு போவோம், அல்லது எல்லாத்தையும் விட்டு தப்பிச்சு உருண்டு ஓடும். அதுதான் உலகம். அல்லது ஒரு பட்டத்தை போன்று ஒரு சதுரமாக நாலு மூலையில் குச்சிகளை ஒட்டி பட்டம் விடுவாங்க. அதுக்கு வால் மாதிரி நீட்டமாக செய்வாங்க, ஒரு நாலு அடி மூணு அடி ரெண்டு அடிக்கு ஒரு கைத்தை கட்டி மாஞ்சா நூல் மாஞ்சா நூல்ன்றுவாங்க. இந்த மாஞ்சா நூல் தான் துனியா. அல்லது நாம் ஒரு காட்டுக்குள் போகிறோம், எதுவுமே இல்லை, திடீரென்று ஒரு யானை பிளிறிய சத்தம், சிங்கம் கர்ஜித்த சத்தம், கரடி உரும்பிய சத்தம், குரங்கு ஊ அப்படின்னு போட்ட சத்தம், ஏதாவது ஒன்றை கேட்டால் அந்த இடத்துல நம்முடைய கொலை எப்படி இருக்கும்? அது நம்மை ஒன்றும் செய்யவில்லையானாலும் நாம் அங்கே நடுங்கி பேண்டு குண்டி கழுவ தண்ணியில் துர்நாற்றம் எடுத்து போயிடுவோம். அந்த நாத்தத்தை பார்த்தே சிங்கம் நம்மளை கடிக்க வந்துடும். இதுதான் துனியா. அத்துன்யா ஜீஃபத் என் உயர்த்தஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உலகம் ஒரு பிணம். வத்துல்லா புஹா கிலாப், இந்த பிணத்தை தின்பதற்கு அந்த துர்நாற்றத்தை தேடி வருவது நாய் என்று தான் சொன்னாங்க இந்த உலகத்தை.
அப்ப இந்த உலகத்தின் கொள்ளளவு மனிதனுக்கு எப்படி இருக்க வேண்டும், அந்த மரியாதையை இந்த மனிதன் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும், இந்த துனியா என்று சொன்னால் அவனுடைய வாழ்வை எப்படி தங்கரியமாக்க வேண்டும், அது பல்வேறான துறைகளிலே அல்லாஹ் குர்ஆனின் மூலமாக நபிமார்கள் ஒரு லட்சத்தி சொச்ச பேர் வாயின் உபதேசத்தில் மாத்திரமல்ல பிராக்டிக்கல் ரீதியாக செய்து கொடுத்தார்கள். ட்ரைனிங் சென்டர்னு வச்சிருக்கான். அந்த ட்ரைனிங் சென்டர் தான் இந்த உலகம். எவ்வளோ நாள் ட்ரைனிங் சென்டரில் போவேன்? ஒரு மூணு மாதம், ஆறு மாதம், ஒரு வருஷம், இல்லை ரெண்டு வருஷம். அதுக்கு பிறகு உன்னைய தூக்கி எந்த ட்ரைனிங்க்கு வந்தியோ அந்த ட்ரைனிங்கில் போடப்பட்டு விடும். அப்போ நீ மிலிட்ரியில் சேர்ந்துட்டேன், மிலிட்ரி ட்ரைனிங் துப்பாக்கி கொடுத்து கையில் கொடுத்து காட்டில் விட்டா நீ போய் சிங்கம் இருக்கு போக மாட்டேன்னு சொல்லுவியா? உன்னைய போட்டு தள்ளிடுவானுங்க. ஏன்னா நீ ட்ரைனிங்கை எடுத்திருக்க. அப்போ உலக வாழ்வில் நாம் எந்த துறையை தேர்ந்தெடுப்போமோ அந்த துறைக்கு தகுந்தாற்போல் நடக்கவில்லையானால் இந்த உலகம் நம்மை வாழ விட்டு வைக்காததை போன்று நாம் இந்த உலகத்தில் இஸ்லாத்தின் மூல பிறப்பிலே வந்திருக்கின்றோம். அந்த மூலத்தை நாம் எடுக்கவில்லையானால் இந்த உலகத்தில் வாழ்ந்ததற்குண்டான அத்தனை நிலைகளையும் நம்மால் அல்லாவிற்கு கொடுத்து முடிக்க முடியாது. ஒரு நிலம் வாங்குகிறோம், காசு கொடுத்துட்டோம் மொத்தமாக. வீடு கட்ட போகிறோம், காசு கொடுத்துட்றோம், கட்டியாச்சு. கரண்ட்டு வாங்க போகிறோம், காசு கொடுத்துட்டோம், வந்துருச்சு. நமக்கு என்ன தேவையோ அத்தனையும் இந்த காலி நிலத்தில் தேவையானதுக்கு பூரா காசை கொடுத்து வாங்கி வசதி செஞ்சாச்சு வாழ்கிறதுக்கு. இனி உணவு பதார்த்தங்கள் மட்டும்தான் அன்றாட அல்லது மாதத்துக்கு வாங்க முடியும். ஆனால் எல்லா துறையிலுமே நமக்கு ஒரு இம்சை இருக்குது. கரண்ட்டாக மாதம் மாதம் பணம் கட்டணும், அல்லது ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க கட்டணும். வரியா ஆறு மாதத்துக்கு ஒருக்க கட்டணும். தண்ணி வரியா ஆறு மாதத்துக்கு ஒருக்க கட்டணும். அவனுக்கு அந்த இடம் வேணுமா அபகரிச்சுக்கிடுவான். கெட்டினதை இடித்து தள்ளிட்டு பாதி காசு கொடுப்பான். இப்போ இதுக்கெல்லாம் உட்பட்டு தான் இந்த மண்ணின் வாழ்க்கை. விண்ண அவ்வளோ லேசாக அடிஞ்சிடலான்னு பார்க்குறீங்களா? மண்ணின் வாழ்க்கையை துயரத்தையும் நம்மை அண்டிகளையும் கண்களையும் கலங்க வைக்கின்ற வாழ்வாக இருக்கும்போது அந்த அல்லாஹுடைய அருளை அடைவதற்குண்டான வாய்ப்பு நாம் எப்படி நம்மை எடுத்துக்கொள்வது, நாம் எடுத்துக்கொண்டு அதன் மூலமாக நாம் வெற்றி பெறுவது.
இதை அறியணுமா இல்லையா? இதை அறிவதற்குத்தான் இஸ்லாத்தில் ஒட்டுமொத்தமாக ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் வந்ததோடு இருக்கவில்லை, அவருடைய சகாக்கள், தோழர்கள், தாபியின்கள், முஹத்திசுகள், முஃபஸ்ஸிர்கள், இமாம்கள், முகத்திமீன்கள், பிறகு முஅஹிரீன்கள், பிறகு இன்றைக்கு முஅல்லிம், முஃபஸ்ஸிர், முஹத்திஸ், பிறகு இமாம், பிறகு ஹதீப், கடைசியாக ஒரு சாதாரண கல்வி கற்கக்கூடிய மாணவர். அப்ப எல்லாம் வாழையடி வாழையாக அல்லாஹ் கொடுத்து கொண்டிருப்பதனுடைய மூல நோக்கம் என்ன? மனிதன் அந்த விண்ணை விட்டு வந்ததற்கு பிறகு மண்ணில் வாழ்ந்து விடக்கூடாது, மண்ணில் மடிந்து விடக்கூடாது, அவன் விண்ணின் மைந்தனாக மீண்டும் வர வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் இவ்வளோ பெரிய சௌரியத்தை செஞ்சு கொடுத்தான். கொடுத்த அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செய்யணுமா இல்லையா? உலகத்தில் காலையில் எந்திரிச்சா ரொட்டீனாக மூணு வேலை செய்கிறோம். நம்முடைய சிவதேவையில முடிச்சிடுறோம். காலையில் உணவிற்கு பிறகு நாம் செய்கின்ற தொழிலுக்கோ வேலைக்கோ உத்தியோகத்துக்கோ போகிறோம். பிறகு லஞ்ச் டைம், பிறகு என்ன செய்கிறோம்? பாஸ் பண்ணுறோம், எது ஒன்றுக்கு கொள்ளைக்கு. பிறகு ராத்திரி வர்றோம், சாப்பிட்றோம். இதெல்லாம் செய்யக்கூடிய நமக்கு, மனைவியும் தேவைப்படக்கூடிய நமக்கு, அந்த ரப்புல் அஸா ரஹ்மத்துல்லில் ஆலமீன் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த அந்த அருள் வாழ்வை எடுப்பதற்கு ஆணும் பெண்ணும் இங்கே தயங்குவதற்கு என்ன காரணம்? குர்ஆன் ஓதுறோமா? ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு. ஸலவாத் ஓதுறோமா? தொழுகை கடமையை போன்று, நோன்பு கடமையை போன்று, ஹஜ்ஜு கடமையை போன்று, இதெல்லாம் கடமைகளிலே ஒன்று. வசப்பிஹூஹு புக்ரத்தம் வாசிலா, அல்லாஹ் சொல்றான், காலை மாலை என்னை நினைவு கூறுங்கள் கடமைன்றான். ஃபர்லு யார் ஓதுறோம்? சுபுக்கு பிறகு அல்லது அசருக்கு பிறகு திக்ர் செய்கிறோமா? தஸ்மீ ஓதுறோமா? சுபானல்லா சுபானல்லாண்டா யாராவது வாடி ரஹமத்து நல்லா இருக்கியான்னு கேட்போம். ஆம்பளை இருந்தால் என்ன செய்யும்? வாயா வாயா உட்கார், டீ சாப்பிட்றியா? யாரை இங்கே தோத்திரம் செய்கிறோம்? அல்லாவை. அல்லாவை தனித்து நாம் வணங்குகின்ற பொழுது அந்த அல்லாவுடைய வணக்கத்தில் மூல அரசனே வந்தாலும் அவனை நாம் ஏறிட்டு பார்க்கவில்லையானால் நம்மை பார்ப்பதற்காக அவன் நிற்பான் என்பதில் எந்த சந்தேகம் இல்லை. ஹாரூன் ரஷீதுடைய பாதுஷாவுடைய வாழ்க்கையில் இதுதான் நடந்தது. ஒரு முறை அவர்கள் ஒரு கேள்வி வைத்தார்கள் மக்களிடத்திலே, அல்லாஹ் என்ன செய்கிறான் என்பதை யாராவது எனக்கு தெரியப்படுத்துவீர்களா?
ஊரே திரண்டுச்சு, ஒவ்வொரு பதிலை சொல்லிச்சு. இமாம் அல் அலம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா ஷரியத்தின் மேதை, குர்ஆனின் கடல், தஃப்சீரின் வானம், அந்த அளவிற்கு கல்வியிலே மிதந்தவர்கள், அடி நுனி வரை ஆழம் வரை சென்றவர்கள். அவங்களும் அந்த சபைக்கு வந்திருக்காங்க. வயசு ஏழரை வயசு, ஏழு டு ஏழரைக்குள்ள. அப்போ அந்த அரசர் ஒரு கேள்வி கேட்கிறார், ஹாரூன் ரஷீத், அல்லாஹ் இப்போ என்ன செய்யறான்னு கேட்டாங்க. எல்லா மக்களும் ஒரு ஒரு பதில் சொன்னாங்க. அது அரசருக்கு தெளிவில்லை. இமாம் அல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹ் சிறுபிள்ளை, தூக்கி கொஞ்சிற வயசு, அந்த நடு சபையில் எந்திரிச்சாங்க. அரச எம்பெருமா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, அல்லாஹ்வுடைய கருணையும் சாந்தியும் உங்களுக்கு உண்டாகட்டும். அந்த கேள்வியை கொஞ்சம் கேளுங்கண்டாங்க. அல்லாஹ் இப்போ என்ன செய்கிறான்னு கேட்டாங்க. அப்படியா, நான் பதில் சொல்ல வாண்டாங்க. ஓ சொல்லுங்க. நீங்கள் அங்கே உட்காந்துருக்கீங்களா, அங்கேருந்து என் இடத்துக்கு வாங்கண்டாங்க. ஹாரூன் ரஷீத் பாஷா மரியாதையை எந்திரிச்சு வந்துட்டாங்க. இமாமுல் ஆலம் என்ன செஞ்சாங்க, இந்த இடத்துல நின்றாங்கல்ல, அங்கே போய் பச்சக்குன்னு உட்காந்துட்டாங்க. கேட்டாங்க, நீங்கள் இந்த இடத்துல உட்காந்து அல்லாஹ் இப்போ என்ன செய்கிறான்னு கேட்டீங்க. ஆமாம். நான் உங்களை வர சொன்னேன். ஆமாம். நான் இங்கே வந்துட்டேன். ஆமாம். இதைத்தான் இப்போ அல்லாஹ் செஞ்சான்டாங்க. சுபஹான் அல்லா, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. எவ்வளோ பெரிய சபையில் அரசர் என்று பார்க்காம நெத்தி அடி அடித்து பதில் கொடுத்தவர்கள் இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹ். அவர்கள்தான் நம்முடைய மதுஹபினுடைய மூல தலைவராக இருக்காங்க. யார்? சஹாபாக்களுக்கு பிறகு, இமாம்களுக்கு பிறகு, முஃபஸ்ஸிர்களுக்கு பிறகு. அந்த இமாமுல் ஆலமை தான் முஹத்தீஸ்கள், முஃபஸ்ஸிர்கள், முஅல்லிம்கள், முகர்ரபீன்கள் பின்பற்றினாங்க. அவர்களை தான் இன்னைக்கு நாமும் பின்பற்றுறோம். தலையில தொப்பி இல்லாதவனும் ஜட்டி போட விதி இல்லாதவனும் பின்பற்றலை, அவளும் பிடிபடலை நன்னொழியும் தான் நம்ம அதுக்கு பொறுப்பல்ல. விளங்குங்க, இஸ்லாம் அறைகூவலிட்டு அறைகின்ற ஒரு மார்க்கம் அல்ல, அவனை அமர வைத்து பல்லாக்கில் பறக்க விடுவதுதான் இஸ்லாம். நாம் சத்தியத்தை விளங்க, உண்மை விசுவாசத்தில் கடைபிடித்து வாழ இஸ்லாம் அறிவோம். இனிய மார்க்கம் இஸ்லாம், உதய மார்க்கம் இஸ்லாம் என்பதை விட தன்னிறைவுடைய மார்க்கம் இஸ்லாம் விளங்க தொடரும். ஹிதாயத்தின் அடிப்படையில் சர்ச்சையின்றி ஒன்றுபட்டு வாழ ஒற்றுமையுடன் நாம் இருப்போம். வல்ல ரஹ்மான் இந்த சமூகத்தை எப்படி இலாஹும் வாஹித் என்று சொன்னானோ, இலாஹுன் வாஹித் என்று அல்லாஹ் சொன்னானோ, அதே மாதிரி இந்த மார்க்கத்தை முஸ்லிமுன் இஸ்லாமுன் வாஹிதாக ஒரே அணியாக அல்லாஹ் ஆக்க அருள் வாளிக்கட்டும். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதூனி மினல் முஸ்லிமீன்.